நண்பர்களே, ஏராளமான கேள்விகளை நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கேட்குறீங்க. ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் உங்களுக்கு அந்த கேள்விகளுக்கு நம்ம ஒரு முழுமையான பதிலை சொல்கிறோம். சில நேரங்களில் எளிமையாக சின்ன சின்ன கேள்விகள் இருக்குது, அதை உங்கள் கமெண்ட்டு கீழே ஆன்சராகவும் கொடுக்குறோம். ஸோ உங்களுக்கு கேள்விகள் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் இந்த வீடியோக்கள் கீழே உங்கள் கேள்விகளை கேட்கலாம். உங்களுக்கு வெள்ளிக்கிழமை தோறும் அதற்கான பதில்கள் வரும். எளிமையாக ரொம்ப எஸ்ஆர்னோ சின்ன கேள்வியாக இருக்குது அப்பயே பதில் சொல்ல முடியும்னா கமெண்ட்லேயே கீழே நாங்கள் பதிலும் கொடுக்குறோம். தொடர்ந்து இந்த நிகழ்ச்சியை பாருங்கள். வணக்கம்.
சார், ஒரு Viewer கேட்டிருக்காரு சார், ஆணுறுப்பு மற்றும் விதை ரெண்டுமே எனக்கு சின்னதாக இருக்குது, எனக்கு வயசு வந்து 25, இதை சரி செய்ய முடியுமான்னு கேட்குறாரு சார்.
விந்து பைகள் பொறுத்த வரைக்கும் அதை அளக்கிறதுக்கான கருவிகளே இருக்குது. ஆர்கிடோமீட்டர்னு பேர். 15லேருந்து 25 சைஸ், இந்த சைஸ் எல்லாம் நார்மல் சைஸ். சின்னதாக இருந்தது அப்படின்னா அது என்ன காரணம்னு பார்த்து சரி செய்ய முயற்சி பண்ணலாம். ஆனால் இதை விட பெருசாக இருக்கணும்னு அவசியம் இல்லை. நம்பர் 1. நம்பர் 2, ஆணுறுப்பு சைஸ் சின்னதாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா ஒரு பாலியல் மருத்துவரை பாருங்கள். என்ன காரணம்னு கண்டறிய முடியும். கண்டறிந்து ஏதாவது காரணங்கள் இருந்தால் சரி செய்ய முடியும். இயல்பாக 2 டைப் ஆணுறுப்பு இருக்குது. 80% ஆண்களுக்கு குரோவர் டைப், சின்னதாக இருக்கும், செக்ஸ் விரைப்படையும் போது பெருசாகும். 20% ஆண்களுக்கு ஷோவர் டைப், பார்க்கறதுக்கு பெருசாக இருக்கும், விரைப்படையும் போது கொஞ்சமாக விரைப்படையும். இது சைஸை பற்றி நம்ம ரொம்ப கவலைப்பட வேண்டாம். ஆனால் சில பேருக்கு உண்மையிலேயே சிக்கல் இருக்கும். அவர்கள் மருத்துவரை பார்த்து அதற்கான சரியான சிகிச்சை எடுத்துக்கிட்டாங்கன்னா முற்றிலுமாக இந்த பிரச்சனையை சரி பண்ணலாம். அதனால் நீங்கள் ஒரு பாலியல் நிபுணரை பாருங்கள். ஆணுறுப்பை சரி செய்கிறதுக்கு இப்போ கவுன்சிலிங், மருந்து மாத்திரைகள், ஷாக்வேவ் தெரப்பி, பி-ஷாட் இன்ஜெக்ஷன், அறுவை சிகிச்சைகள், ஏராளமான சிகிச்சை முறைகள் இருக்குது. முற்றிலும் சரி செய்ய முடியும்.
சார், தமிழ்செல்வன் அப்படின்னு ஒரு சப்ஸ்கிரைபர் கேட்டிருக்காரு, டாக்டர் ஓவர் மாஸ்டர்பேஷன் பண்ணால் வெள்ளை தழும்புகள் அந்த மாதிரி வருமா அப்படின்னு கேட்குறாரு, அது நிஜமான்னு கேட்குறாரு சார்.
ஓவர் மாஸ்டர்பேஷன் அப்படின்னு ஒன்றுமே இல்லை. நீங்கள் சாப்பிட்றீங்க, கொஞ்சம் அதிகமாக சாப்பிட்லாம். ஆனால் ஒரே நாளைக்கு 100 பேர் சாப்பாடை சாப்பிட முடியுமா? சாப்பிட முடியாது. கொஞ்சம் அதிகமாக சாப்பிட்டீங்கன்னா வாந்தி வந்துடும். அதனால் சுய இன்பமும் ஒரு 4-5 முறை பண்ணலாம். அதுக்கு மேலே நீங்கள் பண்ண முயற்சி பண்ணீங்கன்னா உங்களுக்கு விருப்பமும் இருக்காது, விரைப்புத்தன்மையும் வராது. அதனால் அதிகமாக மாஸ்டர்பேஷன் பண்ணுறது அப்படின்றத நாங்கள் ஏற்றுக்கொள்றதில்லை. எப்போ இந்த பிரச்சனை வரும் அப்படின்னா, நீங்கள் மாஸ்டர்பேஷன் எப்போ பிரச்சனையாகும் அப்படின்னா, மாஸ்டர்பேஷன் பண்ணிக்கிட்டு நீங்கள் ஆஃபீஸுக்கே போகாமல் வீட்டில் உட்காந்து வேலையை கெடுக்கிற அளவுக்கு அது இருக்குது, அல்லது திருமணம் ஆயிருக்கு, மனைவியோட உறவு கொள்ளாமல் மாஸ்டர்பேஷனை மட்டும் பண்ணிகிட்டு இருக்கீங்க, அவங்க அதில் சஃபர் பண்ணுறாங்க அப்படின்னா அது மாஸ்டர்பேஷன் வந்து சிக்கலை உருவாக்கும். மற்றபடி மாஸ்டர்பேஷன் ஒரு முறை ரெண்டு முறை பண்ணுறதுனால நமக்கு எந்த பிரச்சனைகளையும் வராது. வெள்ளத்தெலும்புகளோ எந்த விதமான தீங்குகளோ பாடியில் வராது. அதெல்லாம் வேறு காரணங்களால் அது என்னென்னு பார்த்து சரி பண்ணணும்.
டாக்டர் தங்கராஜ் அப்படின்னு ஒரு சப்ஸ்கிரைபர் கேட்டிருக்காரு, பிரெஸ்ட் ஃபீடிங் மதர் வந்து cervical cancer vaccination போட்டுக்கொள்ளலாமான்னு கேட்குறாங்க.
பொதுவாக பிரெஸ்ட் ஃபீட் பண்ணும்போது இதை தவிர்க்கலாம். பிரெஸ்ட் ஃபீடிங் முடிஞ்ச பிறகு நீங்கள் அந்த தடுப்பூசியை போட்டுக்கலாம். பொதுவாக இந்த மாதிரியான சில தடுப்பூசிகள் வைரல் இன்ஃபெக்ஷன் எல்லாம் நம்ம என்ன சொல்லுவோம்னா, மீசில்ஸ் இன்ஜெக்ஷன் வந்து 13 வயசில் குழந்தைகளுக்கு கல்யாணம் ஆகாமல் இருக்கும்போது போடுவாங்க. ஏன்னா அது போட்டு ஒரு 6 மாதத்தில் கன்சீவ் கூட ஆகக்கூடாது. ஏன்னா பல்வேறு சைட் எஃபெக்டை உண்டு பண்ணும். வைரல் இன்ஃபெக்ஷனும் சரி, அதுக்கான தடுப்பூசிகளும் கர்ப்ப காலத்தில் அல்லது மற்ற நேரங்களில் குழந்தைக்கு பாலூட்டும் போதெல்லாம் அவாய்ட் பண்ணுறது நல்லது. அதுக்கப்புறம் பண்ணிக்கலாம்.